Assalamu alaikum and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. Welcome back to another vlog. இது ஒரு outing vlog தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து கோழி வளர்த்துட்டு இருந்தோம். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போ முட்டை விட்டு அதோட பாப்பாஸ், அதாவது குட்டி கோழிங்க வர டைம் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ அதுக்காக முட்டையெல்லாம் வந்து அந்த அடைக்காக்க வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. என்னோடய லைஃப்பில் இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னோடய கையால் எங்கள் வீட்டில் நான் வந்து பண்ணுறது. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நாங்கள்லாம் கிட்ஸாக இருக்கும்போது தான் எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி கோழிங்களெல்லாம் அடைக்காக்க வைப்பாங்க. அதுலேருந்து வந்து குட்டி கோழிங்க வரும். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அண்ட் இது ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலி நாங்கள் வைக்கிறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இன்ஷால்லா இது எப்படி வந்து எத்தனை வந்து கோழி குஞ்சுங்க வருதுன்ட்டு பார்க்கலாம். பிஸ்மில்லா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து எடுத்து வச்சாச்சு. நாங்கள் கொஞ்சம் வந்து ரெஃபரன்ஸ்க்காக கொஞ்சம் வீடியோஸ் பார்த்தோம், யூடியூப்பில் பார்த்தோம். ஸோ பார்த்துட்டு வந்து நிறைய வீடியோஸில் வந்து நிறைய பேர் நிறைய விதமான சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களுக்கு தெரியாது இல்லையா, ஹஸ்பண்ட்க்கு ஓரளவுக்கு இதை பற்றி கொஞ்சம் நாலேஜ் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில வீடியோஸ் பார்த்துட்டு எல்லாமே அதுக்குள்ளே வந்து காஞ்ச மிளகா, ஒரு இரும்பு சின்னதாக இரும்பு துண்டு, அதுக்கப்புறம் கறிக்கூழ் வச்சு முட்டைலாம் வச்சாச்சு. இது வந்து டே ஃபஸ்ட்டு செப்டம்பர் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஈவினிங் 7 o'clock ஆகிடுச்சு. அப்போ வச்சுருந்தோம். பார்ப்போம் ஒரு 21 டேஸ் கழிச்சு இது எப்படி வருதுன்றதை ஷேர் பண்ணிக்கிறேன். அண்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஒரு சின்ன நகை எடுக்கணுன்றதுக்காக நகை கடைக்கு போயிருந்தோம். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து அவுட்டிங் ஷாப்பிங் தான் போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் வந்து கிச்சனுக்கு தேவையான கொஞ்சம் பொருட்கள் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. ஸோ வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நாங்கள் நினச்சபடி ரொம்ப சூப்பராகவே வந்து அமைஞ்சிருச்சு குட்டி பாப்பாவுக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் வாங்குறதுனால கொஞ்சம் வந்து ஹாப்பியாகவும் இருந்துச்சு மாஷல்லா. தென் பார்த்திங்கன்னா இது வந்து எங்கள் தர்காஸ் இருக்கிற லொக்கேஷன்லேருந்து கொஞ்சம் பக்கம்தான். ஸோ புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஸ்மார்ட் பஜார் அப்படின்ட்டு. இது லைக் உங்களுக்கு டிமார்ட் மாதிரியே தான் இருக்கும். நம்ம டிமார்ட் ரிலையன்ஸ் எல்லாம் ரேவதிக்கு போகிறோம்ல, அதை விட இன்னும் கொஞ்சம் அமைதியாகவே இருக்கும். அந்தளவுக்கு கூட்டமே இருக்காது. அண்ட் ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபர்டபுளாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இங்கே லொக்கேஷனில் இருக்கீங்க, காவாங்கரை ரெட்டல்ஸ் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ரேவதிக்கு போகிற ரூட்லேயே தான் இது வந்து வந்துடும். So right hand side.
கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே செட்டு 150 தான். அதுக்கப்புறம் நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக தான் எனக்கு பட்டுச்சு. ஸோ அதனால் கொஞ்சமாக வாங்கியிருந்தோம். தேவையில்லாமல் எதுவும் வாங்கலை, ஜஸ்ட்டு தேவைப்படுறதுக்காக மட்டும்தான் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் நல்ல ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா வரும் இல்லையா? ஸோ அதுக்காக. ஸோ இந்த பவுல்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இந்த பாப்கார்ன் பவுல் மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸு, ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா இந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கப்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா டீ கப்ஸ், காஃபி கப் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கிஃப்ட் ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காகவே வாங்கிட்டு போவாங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் அங்கே இருக்குது. A to Z எல்லாமே இருக்குது. கீழே நமக்கு வந்து க்ரோசரி ஐட்டம்ஸ் இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ்ஸு இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிஃப்ட் ஐட்டம்ஸ் ரொம்ப நிறைய கலெக்ஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் கூட இங்கே இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனால் நமக்கு எல்லாமே கிடச்சிரும் இல்லையா? அதே மாதிரி தான் பிளாஸ்டிக் வேர், கிளாஸ் வேர் இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸும் இவங்கக்கிட்ட இருக்குது அவைலபிளாக. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு வந்து 49 ருபீஸ்லேயே வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸஸ் பிளாஸ்டிக் வேரில் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் கிளாஸ் வேர் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் கொடுத்துட்டு வராங்க. ஸோ இதெல்லாம் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்திங்கன்னா பயங்கர ரேட்டில் தான் இருக்கும். இங்கே ஜஸ்ட்டு பார்த்திங்கன்னா 200க்கே இவ்வளோ சூப்பரான ஒரு கிளாஸஸ் கண்டெய்னர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எல்கேஜி பாப்பாலேருந்து ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் குட்டி குட்டியாக வச்சு கொடுக்குறதுக்கு டேட்ஸ் இந்த மாதிரி வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. அண்டு இதெல்லாமே வந்து கம்மியான ப்ரைஸில் பார்த்திங்கன்னா 99க்கெல்லாம் வந்து அப்படியே செட் ஆஃப் 3 வந்து உங்களுக்கு பேஸ்கெட் மாதிரி இருக்குது. அண்ட் இந்த பக்கம் ஃபுல்லாகவும் ட்ரெஸ்ஸஸ் வேர் தான். ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா குர்த்திஸ், வெறும் குர்த்திஸு ஜென்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் எல்லாருக்குமே இங்கே அவைலபிளாக இருக்குது. மோஸ்ட்டாக வந்து கிட்ஸ்க்கு ரொம்ப குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கேர்ள்ஸ்க்கான டிஷர்ட்டும் அதுக்கப்புறம் பாய்ஸ்க்கான டிஷர்ட்டும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குவாலிட்டி நம்ம செக் பண்ணிகிட்டு இருந்தோம். குவாலிட்டி பார்க்குறதுக்கு 100% ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அண்டு இந்த பக்கம் இந்த ரெட் கலரில் ஒரு டாப் இருக்குது. இது என்னோடய வஹீதா பாப்பாவுக்கு பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு 300 வந்து போட்டிருந்தாங்க 299க்கு. சரி இன்ஷால்லா நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம் ஜஸ்ட்டு. ஏன்னா நாங்கள் எந்த ஐடியாவில் வந்தோமோ அது வந்து இது கிடையாது, ட்ரெஸ்ஸு எடுக்கிறதுக்காக வரலை. ஸோ அதனால் வந்து சரி நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அதுக்குன்ட்டு தனியாக வந்துட்டு ஜஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இதை இந்த அளவுக்கு இருக்குது, இங்கே இதெல்லாம் இருக்குன்ட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஜஸ்ட்டு குர்த்திஸ் மட்டும் எடுத்துகிட்டு பாட்டம் வேறு எதுவுமே எடுக்கலை அப்படின்னாலும் இவங்கக்கிட்ட அதுவும் அவைலபிளாக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் பாட்டம் வேர் இருந்துச்சு. அதுவும் நம்ம கிராண்டாக ஏதாச்சும் குர்த்திஸ் எடுக்கிறோன்னா அதுக்கு கூடயும் வந்து பாட்டம் வேர் ரொம்ப கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த பிளாக்லேயே வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருந்தாங்க. ஃபுல்லாகவும் பட்டியாலா மாதிரி கொடுத்துருந்தாங்க. பேண்ட்டு வேறு மாதிரி இருந்துச்சு. அண்ட் இது ஃபுல்லாகவும் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் தான். குழந்தைங்களுக்கு எல்லாமே இருக்குது, A to Z இருந்துச்சு. ஸோ எல்லாமே பார்த்துட்டு ஒரு சில பொருட்கள் வாங்கிட்டு நாங்களும் வந்து கிளம்பிட்டோம் இங்கேருந்து. ஸோ இந்த பனானா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. குழந்தைங்க தூங்கும்போது பக்கத்தில் வைக்கலாம். ஸோ யா பில் போட்டுட்டு கிளம்பிட்டோம். என்னெல்லாம் வாங்கினேன் அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் வீடியோவில் நான் காமிச்சிருப்பேன் நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்ட்டு. ரொம்ப வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி பொருட்கள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுல் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு செர்லாக்ஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் இந்த மாதிரி ஒரு சின்னதான ஒரு ஆயில் கண்டெய்னர், நம்ம வந்து சின்ன பாப்பாவுக்கு நைட்டு தூங்கும்போது சின்ன கொஞ்சோண்டு மில்க் வைக்கும்போது கிளாஸ் வேரில் வச்சுட்டு தூங்கணும் அப்படின்னா கெட்டு போகாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வீடியோவுக்கு வந்து ஸோ இந்த நம்ம பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா இதெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் ரெண்டு செட் வாங்கியிருந்தேன். இது இன்னும் ரெண்டு வாங்கணும். ஸோ நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்துட்டேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ஒன்ஸ் இந்த ஷாப்பில் விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான vlog நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.